Hi friends, welcome to Rajini Arumugam channel. Super star ரஜினியோட பாலிவுட் பிரபல நடிகர் அனுபம்கெர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவை பாருங்களேன்.
The one and only Mr. Rajinikanth. The one and only. The one and only. That the God's gift to mankind. Wow.
இந்த அனுபம்கெர் அவரை பற்றி தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பிரபலமான பாலிவுட் நடிகர். அந்த வீடியோல அப்படியே நடந்துகிட்டே தலைவருக்கு வந்து புகழாரம் சூட்டுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, God is gift to mankind, அதாவது தலைவரை வந்து கடவுளின் பொக்கிஷம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எந்த இடத்துலன்னு கேட்டீங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்பு விழாவுக்காக டெல்லி போனபோது அங்கிருந்து தான் அந்த வீடியோ வந்து அப்படியே நடந்துகிட்டே வந்து எடுத்திருக்கிறாரு இந்த அனுபம்கெர். கடவுளின் பொக்கிஷம் அப்படின்னு தலைவர் சொல்லும் போது ரஜினியோட புன்சிரிப்பு அப்படியே வேற லெவலுங்க. அதாவது தலைவருக்கு வந்து ரசிகர்கள் வந்து கோலிவுட்டு, பாலிவுட்டு, டோலிவுட்டு இப்படி எல்லா வீட்லயும் வந்து எல்லா இடத்துலயும் வந்து ரஜினி சாரோட தீவிரமான ஃபேனா இருக்கிறாங்க. இந்த வீடியோனா வந்து இப்ப வந்து பாலிவுட் மீடியாவில் அப்படியே செம வைரல் ஆயிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பத்தின உங்க என்ன வட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.